ஒருத்தர் வந்து பொதுநல வழக்கு வந்து தொடர்ந்திருக்காரு. 1 லட்ச ரூபாய் வந்து அபராதம் போட்டிருக்காங்க. ஹைகோர்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. திருவள்ளூர் அருகே விதிகளை மீறி பெட்ரோல் பங்க் அமைச்சிருக்கதா சொல்லி ஒருத்தர் வழக்கு தொடர்ந்தார். 1 லட்சம் அபராதம் வச்சு சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டிருக்காங்க. விதிகளுக்கு எதிரானு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு ப்ரூஃப்மே அவர் வந்து கொடுக்க காணோம். சரிங்களா? திருவள்ளூர் மாவட்டம் கோலப்பன்சேரியில் உயர் மின் அழுத்த கம்பிகள் செல்லும் வழித்தடத்தின் கீழ் பெட்ரோல் பங்கு அமைக்கப்பட்டு உள்ளது, முரணானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்து தலைமை நீதிபதி எம்.எம். ஸ்ரீவத்சவா, ஸ்ரீபதி சுந்தர்மோகன், அதாவது நீதிபதி சுந்தரமோகன் விசாரணைக்கு வந்துச்சு. அரசு தரப்பிலிருந்து அதிகாரிகள் மேற்கொண்ட ஆய்வில் மனுதாரர் கூறிய குற்றச்சாட்டுகள் தவறானவை என்பது தெரிய வந்திருக்கு. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் மனுதாரர் கூறும் குற்றச்சாட்டுகளுக்கு சில புகைப்படங்கள் தவிர வேறு எந்த ஆதாரமே இல்லை. புகைப்படத்தெல்லாம் வந்து ஆதாரமாக வச்சு சொல்லிட்டு வழக்கு வந்து தள்ளுபடி செய்கிறோம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்குறதுக்கு காரணத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா மனு தாரருக்கு 1 லட்சம் வழக்கு செலவு அபராதம் விதிக்கிறோம். அந்த தொகையை புதுச்சேரி சட்டப்பணிகள் ஆணைக்குழுவுக்கு ஒரு மாதத்தில் செலுத்த வேணும்னு உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்கள் கருத்தையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. சரிங்களா?